ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு இருபட இருபடி சமன்பாட்டின் தீர்வு வரைபடம் மூலம் பார்க்க போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது ஈக்குவல் டு ஜீரோ என்ற இருபடி சமன்பாட்டின் தீர்வு காண்க, தீர்வின் தன்மை காண்க. ஃபஸ்ட்டு தீர்வு நான் பென்சில் எழுது ரஃப் ஒர்க்காக வச்சுக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது ஈக்குவல் டு ஜீரோ. இதுலேயே தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நைன்த்தில் கண்டுபிடிச்சி பார்த்துருப்போம், காரணிப்படுத்துக அப்படின்னு பார்த்துருப்போம். இப்போ பெருக்கும் பொழுது ஒம்பது வரணும், பெருக்கும் பொழுது ஒம்பது வரணும். ரெண்டு மூணுத்தையும் கூட்டும் போது ஆறு வரணும், மைனஸ் ஆறு வரணும். ஒம்பது வரணும்னா என்ன பண்ணுவோம்? மும்மூணா ஒம்போதுன்னு போட்டுருவோம். ஒம்பது வந்துருச்சு. ஆனால் கூட்டி பாருங்கள், ப்ளஸ் ஆறுலாம் வருது, அப்போ மைனஸ். சரியா? அப்போது மும்மூணா ஒம்பது, ரெண்டையும் கூட்டிங்கன்னா மைனஸ் ஆறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னென்னா மூணு கமா மூணு. எக்ஸ் ஈக்குவல் டு மூணு கமா மூணு. இது எப்படின்னா எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோன்னு வரும். இதை எப்படி பிரிச்சிருக்கோம்னா ரெண்டு காரணியாக பிரிச்சிருக்கோம். எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. இது ரஃப் ஒர்க்கு. அப்போ உங்களுக்கு தீர்வு என்னது? மூணுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ மைனஸ் நாலுலேருந்து ப்ளஸ் நாலு வரைக்கும் எடுத்துக்கிட்டலாம், அங்கே தெரிஞ்சிருச்சு. சரி, இப்போ y equal to x square minus ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது. Y equal to x square minus ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது. அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒம்போதுங்கும்போது எக்ஸுக்கு ஒவ்வொரு வேல்யூ போடும்போதும் நமக்கு என்னது கிடைக்குது? ஒய் கிடைக்குது. இப்போ போடலாமா? மைனஸ் நாலு மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டாச்சு. எக்ஸ் ஸ்கொயர் அப்போ என்ன கிடைக்கும்? பதினாறு ஒம்பது நாலு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு ஒம்பது பதினாறு. அடுத்து ஆறு எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ்னால் மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் நாலு, ஆறு நாலா இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு, ஆறு மூணா பதினெட்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஓர் ஆறு ஆறு, ஜீரோ மைனஸ் ஆறு இன்ட்டு ஒன்று. அப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் ஆறு மைனஸ் பன்னெண்டு மைனஸ் பதினெட்டு மைனஸ் இருபத்தி நாலு. இப்போ ஒம்பது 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 ப்ளஸ் ஒம்பது, எல்லாமே ப்ளஸ் ஒம்போதுமா, நல்லா கவனிச்சுக்கணும். சரி, இப்போ கூட்டும் பொழுது நான் பாரு கோடு எப்படி போட்டிருக்கேன் பாரு. இங்கே பென்சிலில் கோடு போட்டிருக்கேன், இங்கே கோடு போட்டிருக்கேன், இடையில எங்கேயாவது கோடு போட்டிருக்கேன், நான் போடலை. அப்போ இது அவ்வளோத்தையும் கூட்ட போகிறோம். கூட்டும் போது இருபத்தஞ்சி நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தொம்போது தானே? ம் அடுத்து பதினாறு மிச்சம் ஒன்று இருபத்தி ஆறு. அடுத்து இருபத்தி அஞ்சு. அடுத்து பத்து பதினாறு ஒம்பது. இங்கே பாரு, இப்போ எல்லாமே ப்ளஸ்ஸு கூட்டிட்டோம். இங்கே பாரு, மூணு நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பர் ப்ளஸ் நம்பர், ஒரு நம்பர் மைனஸ் நம்பர். அப்போ ஒம்போதையும் ஒன்றையும் கூட்டினா பத்து, பத்துலேருந்து ஆறு கழிச்சா நாலு. அடுத்து இங்கே பாரு, ஒம்போதையும் நாலையும் கூட்டினா பதிமூணு, பதிமூணுலேருந்து பன்னெண்டு கழிச்சா ஒன்று. இங்கே பாரு, ஒம்போதையும் ஒம்போதையும் கூட்டினா பதினெட்டு, பதினெட்டுலேருந்து பதினெட்டு கழிச்சா ஜீரோ. இங்கே பாருங்க, இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று. சரி, இப்போ தீர்வு கரெக்டாக தெரிஞ்சிருச்சா? ஒயில் என்ன கிடச்சிருக்கோ, ஜீரோ கிடச்சிருக்கோ, அதுதான் தீர்வு. மூணு வந்துருச்சா? இப்போ நான் சொன்ன மூணு வந்துருச்சா? இது வந்து ரஃப் ஒர்க்குமா, இது செய்ய வேண்டாம், நீ தெரிஞ்சு வச்சுக்க. சரி, இப்போ புள்ளி மைனஸ் நாலு கமா நாற்பத்தொம்போது, மைனஸ் மூணு கமா இருபத்தி ஆறு, மைனஸ் ரெண்டு கமா இருபத்தஞ்சி, மைனஸ் ஒன்று கமா பதினாறு, ஜீரோ கமா ஒம்பது, ஒன்று கமா நாலு, ரெண்டு கமா ஒன்று, மூணு கமா ஜீரோ, அடுத்து நாலு கமா ஒன்று. நான் ஒரு கையில் செல்ல கேமரா வச்சுருக்கிறேன், அதனால தான் சரியாக தெரிய மாட்டுக்கு. அளவு திட்டம் எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு, இப்போ இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் என்னது பாயிண்ட்ஸ் ஸ்கேல். எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு தானே. அங்கே பாரு, மேக்ஸிமம் மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு இருக்கப்போ ஒரு அலகுனே போட்டுக்கிடுவோம். ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இரண்டு அலகுகள். சரி, இப்போ எக்ஸ்ஹெச்சை வெட்டும் புள்ளிகள் இங்கேருந்தே தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ்ஹெச்சை வெட்டும் புள்ளிகள் என்னது? மூணு. எக்ஸ்ஹெச்சை வெட்டும் புள்ளிகள் மூணு கமா ஜீரோ. சரி, இப்போ படத்துக்கு வருவோம். ஃபஸ்ட்டு புள்ளி என்னது? மைனஸ் நாலு கமா நாற்பத்தொம்போது, பெரிய புள்ளி இல்லை நம்மகிட்ட. அடுத்து மைனஸ் மூணு கமா இருபத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. அடுத்த புள்ளி மைனஸ் ரெண்டு கமா இருபத்தி அஞ்சு. மைனஸ் ரெண்டை எங்கே பார்க்கணும்? எக்ஸ் அச்சில் பார்க்கணும். கீழே படுத்திருக்கச்சு எக்ஸ் அச்சு. மைனஸ் ரெண்டு கமா இருபத்தி அஞ்சு, மைனஸ் ரெண்டு கமா இருபத்தஞ்சு. அடுத்த புள்ளி மைனஸ் ஒன்று கமா பதினாறு, மைனஸ் ஒன்று கமா பதினாறு. அடுத்த புள்ளி ஜீரோ கமா ஒம்பது, ஜீரோ கமா ஒம்பது, ஒன்று கமா நாலு, ஒன்று கமா நாலு, ஒன்று கமா நாலு. அடுத்த புள்ளி ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ஒன்று. அடுத்த புள்ளி மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஜீரோ. அடுத்த புள்ளி நாலு கமா ஒன்று, நாலு கமா ஒன்று. இப்போ படம் போடலாமா? நான் ஒரு கையில் கேமரா வச்சுருக்கிறதுனால.
சரி, இந்த படத்துக்கு பேர் என்ன பேர்? Y equal to x square minus ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது. புரிஞ்சுதாம்மா? நல்லா செஞ்சாச்சா? சரி, இப்போ எக்ஸ் அச்சை வெட்டும் புள்ளி எந்த இடத்துல வெட்டுது? மூணு கமா ஜீரோவில் தானம்மா வெட்டுது, வெட்டியாச்சு. இப்போ solution set x equal to என்னது? ஒம்பது. தீர்வு என்னது? எக்ஸ் ஈக்குவல் டு ஒம்பது. தீர்வின் தன்மை இரு சமமான இரு சமமான மெய்யெண் தீர்வுகள் எண் தீர்வுகள். The roots are equal and real. Equal and real. நான் கொடுத்துருக்குறாங்க பாருங்க புக்கில். இரு சமன்பாட்டின் வளைவானது எக்ஸ் அச்சை ஒரே ஒரு புள்ளியில் தொட்டால் கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாட்டிற்கு சமமான மெய்யெண் தீர்வுகள் கிடைக்கும்.